ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் அஸ்தீஷாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் நாடிஜோதிடர் வைத்தீஸ்வரன் கோவில். இப்போ நாம் எதை சிந்திக்கிறோம் என்றால் நாடிஜோதிடம். இந்த நாடிஜோதிடம் என்ன என்று பார்த்தோமானால், பழங்காலத்தில் வாழ்ந்த மகரிஷிகளால் எழுதி வைக்கப்பட்ட ஓலைச்சுவடி மூலம் பார்க்கப்பெறுவது நாடிஜோதிடம். இந்த ஓலைச்சுவடியானது எதன் அடிப்படையில் மனிதர்களுக்கு எழுதப்பட்டது பார்த்தோம்னா, ரேகையினுடைய அடிப்படையாக கொண்டு இந்த ஓலைச்சுவடி எழுதப்பட்டது. இந்த நாடிஜோதிடம் என்னன்னு பார்த்தோம்னா, மக்கள் தங்களை தேடி வந்து பார்த்து கொள்வது தான் இந்த நாடிஜோதிடம். இந்த நாடிஜோதிடத்தின் சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா, பார்க்கக்கூடிய காலகட்டத்திலிருந்து வாழ்ந்து முடிக்கக்கூடிய ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மனிதர்களுடைய அனைத்து வித பலன்களையும் மிக சரியாக துல்லியமாக கூறுவது. அதே சமயத்தில் பார்த்தோம்னா, இந்த வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அதற்கு சரியான பரிகாரங்களையும் சொல்வதுதான் நாடிஜோதிடம். இந்த நாடிஜோதிடத்தை நாங்கள் எங்களது நிறுவனமானது 5 தலைமுறையாக செய்து கொண்டு வருகிறோம் என்பதை பெருமையுடனும் மகிழ்ச்சியுடனும் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் வைத்தீஸ்வரன் கோயிலில் இந்த பணி கொண்டு வருகிறோம். இந்த நாடிஜோதிடத்தை மக்கள் ரேகையின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். அதே சமயத்தில் ஆன்லைன்லையும் நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.